அன்பார்ந்த குழந்தைகளே, நான் தான் உங்கள் லலிதா பாட்டி பேசுகிறேன். முருகனோட ஆறுபடை வீடுகள் சிறப்பு அம்சங்கள் என்னென்னங்கிறது தான் சொல்ல போகிறேன். முருகனின் முதலாம் படை வீடு திருப்பரங்குன்றம், ரெண்டாம் வீடு திருச்செந்தூர், மூன்றாம் வீடு பழனி, நான்காம் வீடு சுவாமிமலை, ஐந்தாம் வீடு திருத்தணி, ஆறாம் வீடு பழமுதிர் சோலை. முதலாம் வீடான திருப்பரங்குன்றத்தை பற்றி பார்க்கலாம். தேவலோகத்தில் தாராசுரன், சிங்கமுகன், பத்மாசுரன்னு 3 அரக்கர்கள் தேவர்களையும் முனிவர்களையும் ரொம்ப துன்புறுத்திட்டு வந்தாங்க. அவங்க கொடுமை தாங்காமல் எல்லோரும் சிவன்கிட்ட வந்து சொல்கிறா. சிவன் யோசித்து ஒரு முடிவுக்கு வரார். நான் அந்த அசுரர்களை அழிக்கிறதுக்கு முருகனை உருவாக்குறேன்னு சொல்லி தன்னோட நெத்தி கண்ணிலேருந்து ஆறு ஆறு தீப்பொறிகளை வர வச்சு அதிலேருந்து 6 முகம் 12 கைகளுமாக ஒரு குழந்தைய உருவாக்குறார். அந்த குழந்தைய பார்த்ததும் அங்கேருந்து 6 கார்த்திகை பெண்களும் மகிழ்ச்சிந்து நான் தான் அந்த குழந்தைய வளர்ப்பேன்னு போட்டி போட ஆரம்பிச்சுட்றா. உடனே சிவன் பார்த்து அந்த குழந்தைகளை தனித்தனியாக 6 தாமரை இலைகளில் 6 குழந்தைகளாக்கி கொடுத்துட்றார். இந்த 6 குழந்தைகளும் நல்ல சீரும் சிறப்புமாக வளர்ந்துட்டு வரா. ஒரு நாள் பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் ஒன்றா சேர்த்து அணைச்ச உடனே அந்த 6 முகமும் ஒரு முகமாகி அழகன் முருகனாக ஆயிடுறார். முருகன்னாலே அழகுன்னு தானே அர்த்தம். முருகன் வளர்ந்து பெரியவனானதும் சிவபெருமான் அவனை கூப்பிட்டு, தேவலோகத்தில் அசுரர்கள் தொல்லை அதிகமாயிடுத்து, அவர்களை வதம் செய்கிற காலம் நெருங்கிடுத்து, அதனால் நீ போய் அந்த அசுரர்களை அழித்து தேவர்களையும் முனிவர்களையும் காப்பாற்றுன்னு சொல்லி அனுப்புகிறார். உடனே தன்னோட உயிர் நண்பன் வீரபாகுவோட கிளம்பி அசுரர்களை அழித்த உடனே தேவேந்திரனுக்கு தன்னோட பொண்ணு தேவானியை முருகனுக்கு கல்யாணம் பண்ண முடிவெடுத்து அந்த இடத்துலேயே எல்லா தெய்வங்களையும் வர வச்சு அவ ஆசீர்வாதங்களோடு முருகன் தேவானை கல்யாணத்தை நடத்தி வைக்கிறார். இங்கே முருகன் தேவானையோட அமிர்த கோலத்தில் காட்சி தரார். ஆறுபடை வீடுகளிலேயே இதுதான் பெரிய கோவில். இந்த கோவிலில் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணாமல் புனுகு சாத்துவார். ஆரம்பத்தில் கோவிலுக்கு பின்புறம் இருக்கிற தெற்கு நோக்கி இருக்கிற குடவரை கோவிலே பிரதான வாயிலாக இருந்தது. இந்த கோவில் நாளடைவில் சேதம் அடைஞ்சிடத்துனால கோவிலை மறுபக்கத்துக்கு மாற்றி முருகப்பெருமானை வடக்கு தசை பார்த்து திருப்பி வச்சுட்டா. அதனால் இதுக்கு திருப்பிய பரங்குன்றம்னு இருந்தது. இப்போது பேச்சு வழக்கில் திருப்பரங்குன்றம்னு ஆயிடுத்து. இந்த கோவில் 5 மலை குகையை குடஞ்சி உருவாக்கப்பட்டது. புரட்டாசி மாத கடைசி வெள்ளிக்கிழமை இந்த கோவிலில் மட்டும்தான் முருகன்கிட்ட இருக்கிற வேலை மலையில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் அபிஷேகம் பண்ணுவாள். விநாயகர், சிவன், பெருமாள், சுப்பிரமணியர், துர்க்கை அம்மன் 5 தெய்வங்களும் மூலஸ்தானத்திலேயே இருக்கிறது ரொம்ப விசேஷம். அடுத்தது ரெண்டாம் படை வீடான திருச்செந்தூர் பற்றி பார்க்கலாம். தன்னோட அம்மா பார்வதி தேவி கொடுத்த சக்தி வேலால் சூரபத்மன் வதம் செஞ்சு அவனை ரெண்டாக பொளந்து தன்னோட ஒரு பக்கத்தில் மயிலாகவும் இன்னொரு பக்கத்தில் சேவற்கொடியாகவும் வச்சுட்டு இருக்கிற இடம்தான் முருகன் ரெண்டாம் வீடான திருச்செந்தூர். இந்த கோவில் 2000 வருஷம் பழமையானது. சூரசம்ஹாரம் பண்ணின உடனே சிவனுக்கு தாமரை பூக்களால் பூஜை பண்ணி அதில் ஒரு பூவை எடுத்து தன்னோட வலது கையிலேயே வச்சுட்டுருக்கார். 16ஆம் நூற்றாண்டில் இந்த இடத்துல டச்சுக்காரர்கள் ஆக்கிரமிச்சிட்டு கோவில் கோபுரம் மேலே ஏறி நின்றுட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களே தன்னோட துப்பாக்கியால் சுட்டுட்டு இருந்தாலும். இந்த விஷயத்தை ராஜா கிட்ட சொன்னதும் இந்த மாதிரிலாம் பண்ணினா ஆண்டவன் தக்க தண்டனை தருவான்னு எடுத்து சொன்ன உடனே அவனும் அந்த இடத்த விட்டு போயிடலான்னு முடிவு பண்ணி போகிற போக்கில் கோவிலில் இருக்கிற முருகன் சிலையையும் எடுத்துட்டு கப்பலில் பயணத்தை தொடங்கின உடனே பெரிய பெரிய அலைகள் வந்து கப்பல் மூழ்கிற அளவுக்கு உள்ளேயே தண்ணி வந்துடுத்து. அப்போதான் ராஜா சொன்னது நினைவுக்கு வந்து நமக்கு ஏதும் ஆயிடுமோன்னு பயந்து அந்த சிலையை கடலுக்குள்ளேயே போட்டுடுறான். வடமாளியப்பா பிள்ளை என்கிற பக்தருக்கு கனவுல வந்து நான் கடலில் இருக்கேன், அங்கேருந்து என்னை வெளியே எடுத்துட்டு வான்னு சொன்ன உடனே பிள்ளைவாளும் முருகனை தேடி கடலில் வந்து தேடுறார். அந்த சமயம் சூரிய பகவான் அருளால் அவனது ஒளிக்கற்றை அந்த சிலை மேலே விழுந்து பளபளன்னு தெரிஞ்சுது. உடனே போய் அந்த சிலையை எடுத்துகிட்டு வந்து திருச்செந்தூர் கோவிலில் வைக்கிறார். அந்த சிலைக்கு தான் இப்போது அபிஷேக ஆராதனைகள் நடந்துட்டு வருது. தலையில் சிவயோகி போல் ஜடாமுடி தரிச்சிண்டு 4 கரங்களுடன் வலது கையில் தாமரை மலருடன் நமக்கு காட்சி தருகிற இந்த கோவில் ஓம் எனும் பிரணவத்தை அடிப்படையாக கொண்டு கட்டப்பட்டது. முருகன் சூரனை வதம் செஞ்சதுனால ஜெயந்திநாதர் செந்தில்நாதராகி திருஜெயந்திபுரம் திருச்செந்தூர்னு ஆச்சு. இத்தலத்தில் சண்முகர், ஜெயந்திநாதர், குமரவிடங்கர், அலைவாய் பெருமாள்னு 4 உற்சவர்கள் உண்டு. இதில் குமரவிடங்கரை மாப்பிள்ளைச்சாமின்னு சொல்லுவாள். அடுத்து மூன்றாம் வீடான பழனியை பற்றி பார்க்கலாம். கைலாயத்தில் சிவபெருமான் தன்னோட குடும்ப சகிதமாக உட்காந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தப்போ நாரதர் ஒரு பழத்தை கொண்டு வந்து சிவன்கிட்ட கொடுக்குறார். அதை பாதி பாதியாக பிரித்து கணபதிக்கும் முருகனுக்கும் கொடுக்கலாம்னு பழத்தை எடுத்தப்போ ரெண்டாக பிரிக்கக்கூடாது, அப்படியே முழுசாக தான் சாப்பிடணும்னு நாரதர் சொல்ல சிவன் இருவருக்கும் ஒரு போட்டி வச்சார். யார் முதல்ல இந்த உலகத்தை சுற்றி வராளோ அவளுக்கு தான் இந்த பழம்னு சொன்ன உடனே முருகன் மயில் மேலே ஏறி பறக்க ஆரம்பிச்சிட்டார். கணபதிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நாரதர்கிட்ட அம்மா அப்பா தானே உலகம்னு கேட்ட உடனே அவர் ஆமான்னு சொல்லவும் சிவன் பார்வதியை 3 முறை சுற்றி வந்து பழத்தை கணபதி வாங்கி சாப்பிட்டுருக்கார். மயிலேறி உலகத்தை சுற்றிட்டு வந்து பார்த்த முருகனுக்கு ஏமாத்தமாயிடுத்து. உடனே முருகன் கோச்சிட்டு ஒரு மலை குன்று மேலே ஏறி கீழே வர மாட்டேங்கிறான். அம்மா அப்பா சமாதானப்படுத்துகிறா. அப்புறம் ஔவை பாட்டி வந்து முருகனை புகழ்ந்து பாடி கோபத்தை தணித்து அவனை கீழே இறங்கி வரும்படி சொல்லி இனிமேல் குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடமாக இருக்கட்டும்னு சொல்லி ஒரு பழத்துக்காகப்பா கோச்சிட்டு வந்த நீயே பழந்தானப்பான்னு புகழ்ந்து இனிமே இந்த இடம் பழனிங்கிற பெயரோட விளங்கட்டும்னு சொன்னதால் மூன்றாம் படை வீடான பழனி உண்டாச்சு. அடுத்து நாலாம் படை வீடு சுவாமிமலை. ஒரு சமயம் பிரம்மா கைலாயத்துக்கு வந்து சிவனை மட்டும் பார்த்துட்டு தன்னை பார்க்காம போகிறாரேன்னு முருகனுக்கு கோபம் வந்து பிரம்மாவை கூப்பிட்டு படைக்கும் தொழில் பண்ணுறவங்களுக்கு பிரணவத்தின் பொருள் தெரியுமான்னு கேட்க அவர் ஏதும் பதில் சொல்லாததால் அவரை சிறையில் அடைச்சிடுறார். இதை தெரிஞ்சுட்ட சிவன் பதறி போய், உனக்கு தெரியுமா பிரணவத்தின் பொருள் முருகனை பார்த்து கேட்ட உடனே முருகன், பிரணவத்தின் பொருள் தெரியணும்னா நான் குருவாகவும் தாங்கள் சிஷ்யனாகவும் இருக்கணும், அதனால் மண்டியிட்டு வாய்ப்பூத்தி ஸ்ரத்தையாக கேட்டால் சொல்கிறேன்னு சொன்னதும் சிவனும் முருகன் சொன்னபடியே செய்ய தந்தைக்கு மகன் பிரணவத்தை சொன்னதால் சாமி மலைன்னு பேர் வந்தது. இது தந்தைக்கு உபதேசம் செஞ்ச மலைன்னும் சொல்லுவாள். அடுத்து அஞ்சாம் படை வீடான திருத்தணி. ஒரு சமயம் வள்ளிமலை காட்டு வழியாக நாரதர் வந்துட்டுருந்தப்போ அந்த இடத்துல வள்ளியை பார்த்து அழகில் மெய்மறந்து போய், இந்த பொண்ணு நமக்கு முருகனுக்கு ஏற்றவளாக இருப்பாளேன்னு முருகன்கிட்ட சொன்னதும் அந்த இடத்துக்கு வந்து வள்ளியை பார்த்ததும் அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை வந்து வயோதிக உருவத்தில் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்ட உடனே வள்ளி பயந்து போய் அங்கேருந்து ஓடி போயிடுறா. முருகனுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆனால் கணபதி கிட்ட போய் விஷயத்தை சொன்ன உடனே யானை உருவம் எடுத்து வள்ளியை துரத்துறார். வள்ளி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வயோதிக முருகனை கட்டி பிடிச்சிட்றா. முருகன் சிவரூபம் எடுத்து அழகான முருகனாக மாறி ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்ட இடம்தான் அஞ்சாம் படை வீடான திருத்தணி. அடுத்து பழமுதிர் சோலை. ஒரு சமயம் முருகன் நாவல் மரத்தின் மேலே உட்காந்துருந்த சமயத்தில் அந்த பக்கமாக வந்த ஔவையார் பாட்டி ரொம்ப களைப்பாக வந்து உட்காந்து மேலே அண்ணாந்து பார்த்து, ஏன் குழந்தை எனக்கு ஒரு பழம் பறித்து போடுன்னு கனிவாக சொல்கிறான். அதுக்கு அந்த சிறுவன், பாட்டி உனக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு சிரிச்சுட்டே கேட்டான். அதுக்கு அந்த பாட்டி, எனக்கு சுடாத பழமே போடுப்பான்னு சொல்கிறா. உடனே அந்த சிறுவன் நிறைய பழங்களை பறித்து போடுறான். அதை எடுத்து ஔவையார் பாட்டி அதிலிருந்த மண்ணை எடுக்கிறதுக்காக வாயால் ஊதினான். உடனே அந்த சிறுவன், பாட்டி பழம் சுடுதான்னு கேட்ட உடனே ஔவைக்கு இவன் சாதாரண சிறுவன் இல்லைன்னு நினச்சிண்டு நீ யாரப்பான்னு கேட்ட உடனே சிறுவன் முருகனாக காட்சி கொடுத்த இடம்தான் பழமுதிர் சோலை. சரி, இப்போ ஸ்லோகத்துக்கு போகலாமா? ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. மேலே சொன்ன அத்தனை சக்திகளையும் உடைய முருகா என்னுடைய சொல்லிலும் நினைவிலும் துணையாக இருந்து காக்கணும்னு இதுக்கு அர்த்தம். இந்த ஸ்லோகத்தை தினம் சொல்லிட்டு வாங்கோ, முருகன் அருள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே குழந்தைகளே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. அடுத்த ஸ்லோகத்தில் பார்க்கலாம். பாய்.